Hi friends, welcome to SAVS family. இன்றைக்கி நம்ம SAVS ஃபேமிலியில் cauliflower 65 simple and டேஸ்டியாக வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபுட் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா செவச்செவன்னு நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நேரம் வரைக்கும் மொரமொரப்பாக இருக்க மாதிரி, அதே நேரத்தில் நிறைய எண்ணெய் குடிக்காமல் மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க. டீ போடுற டைமில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, இப்போ ஒரு அருமையான cauliflower 65 எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ காலிஃப்ளவர் நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதாக கட் பண்ணாலும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறப்ப கருத்துரும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் உள்ளார மசாலா இறங்காமல் இருக்கும். இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நான் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்க மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ சுடுதண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா இதில் மண், அது இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு நம்ம அலசி எடுக்கிறப்போ எல்லாமே நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இதை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றப்போ நல்லா கிறிஸ்பியாக மொரமொரப்பாக இல்லாமல் சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விட்டுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவர்லாம் போட்டு மசாலா போட்டு பிணையிறதுக்காக நல்லா அகலமான ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வந்து நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலைங்க. இந்த தூள் சேர்த்தினால கலர் நம்மளுக்கு நல்லாவே வந்துடும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணுறப்ப மஞ்சத்தூள் நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னா இப்போ சேர்க்காம விட்டுறலாம். இது கூடவே 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவும் அரிசி மாவும் சேர்க்கறதுனால ரொம்ப நேரம் வரைக்கும் நல்லா மொரமொரப்பாகவே இருக்கும். அதனால் இந்த கடலை மாவும் அரிசி மாவும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து செஞ்சு ஒரு முறை பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருக்க பூ சைஸ் வந்து மீடியம் சைஸு அப்படிங்கிறதுனால இந்த ஒரு அளவுக்கு பொருட்கள் சேர்த்துருக்கேன். பெருசாகவோ சின்னதாகவோ பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து தண்ணி சேர்க்காம தான் நம்ம கலக்கணும். ஏன்னா தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சதச்சதன்னு ஆகிடும், சாப்பிட்றதுக்கு அந்த முறமுறப்பு வராது. அதே மாதிரி இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து செய்கிறப்போ காலிஃப்ளவர் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறப்போ ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக வரும்.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை இதில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதில் மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம வந்து ஃபுட் கலர்னு எதுவுமே சேர்க்கலைங்க. நம்ம போட்டிருக்க 2 ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும்தான் இதுக்கான கலரே. இதுலேயே நல்லா வந்துடும். அதே மாதிரி இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறதுல மசாலா பிசைஞ்சு உடனேவே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி உடனே செஞ்சால் மசாலா உதிருமா, டேஸ்ட் நல்லா இருக்குமா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கூட மசாலா உதிராதுங்க. மசாலா எல்லா பூவுலையுமே நல்லா படணும். கொஞ்சம் கூட அந்த பூவோட வெள்ளை வந்து தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மசாலா எல்லா இடத்துலையும் பூவில் பட்டிருக்கு. இப்போ சைட் பை சைடு நமக்கு வந்து எண்ணெயும் கொதிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ காலிஃப்ளவர் மசாலாவில் தடவி ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் மேலே வந்து நுறையா நிற்கிது. நீங்கள் வீட்டில் இருக்க எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எல்லா பக்கமும் படுற மாதிரி காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். பேட்ச் பை பேட்சாக போட்டு எடுங்க. ஒரே டைமில் நிறைய போட்டிங்கனாலும் வேகாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வரும். இந்த மாதிரி தனித்தனியாக உதிரி உதிரியாக எடுத்து போடுறப்போ எல்லா பக்கமும் வெந்து வரும். அதே மாதிரி எண்ணெயில் போட்ட உடனே கரண்டியை வச்சு இங்கிட்ட அங்கிட்டு திருப்பி விடக்கூடாது. அந்த மாதிரி செய்கிறப்ப தான் மசாலா உதிரும். நீங்கள் நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா, அதாவது அந்த எண்ணெயெல்லாம் பொரியிறது நின்னதுக்கு அப்புறமா தான் நீங்கள் அடுத்த சைடு நீங்கள் திருப்பி விடணும். இந்த மாதிரி செய்கிறப்ப மசாலாவும் உதிராமல் இருக்கும். அதே நேரத்தில் காலிஃப்ளவர் நல்லா வெந்துடும். இப்போ அடுத்த பக்கம் நம்ம திருப்பி விட்டாச்சு. இந்த எண்ணெய் கொதிக்கிறது அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிஞ்சது நின்றுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக செஞ்சாச்சு. இதை நம்ம ஊற கூட வைக்கல, எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதே நேரத்தில் எண்ணெயும் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. இதே மாதிரி நம்ம அடுத்த பேட்சையும் எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா அதில் உதிரவே இல்லை. பாருங்கள், எண்ணெய் ரொம்ப தெளிவாக இருக்குது. இதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுறப்போ எல்லா பக்கமும் ஈவனாக வேகுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆனில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் மட்டும் வெந்திருக்கும், உள்ளார வந்து வேகாமல் அப்படியே பச்சையாகவே இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நேரத்துக்கு முறமுறப்பாக இருக்காது. கொஞ்ச நேரத்துலேயே சாப்பிட்றதுக்கு சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். நாம் மசாலா தடவி ஊற வைக்காமல் உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால உள்ளாரையெல்லாம் மசாலா தன்மை இறங்கி நல்லா இருக்குமா இல்லை பச்சையாக இருக்க மாதிரி இருக்குமா அப்படின்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாங்க. மசாலாவையும் காலிஃப்ளவரையும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, கொஞ்சம் கூட அந்த காலிஃப்ளவரோட வெள்ளை தெரியாமல் எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்பவே உள்ளாரெல்லாம் நல்லா மசாலா இறங்கியிருக்குங்க. அதனால் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவ்வளோதாங்க, சுவையான மணமான cauliflower 65 ரெடியாக இருக்குது. இது வந்து நம்ம டீ போடுற டைமில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா சாப்பாட்டுக்குமே, ஒயிட் ரைஸு, வெரைட்டி ரைஸ்னு, வெஜிடபிள் ரைஸ்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான சைடிஷ்ங்க. அதே மாதிரி ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஊற வைக்காத, மசாலா கொஞ்சம் கூட உதிராத, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொரமொரப்பாக இருக்க இந்த காலிஃப்ளவர் 65ஐ நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் SAVS ஃபேமிலியை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு இன்டிமேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.